வேதம் சொல்லுகிற அந்நிய பாஷை என்பது பாத்தீங்கன்னா முற்றுமுடிய மற்றவர்கள் பேசுகிற மொழிதானே ஒழிய நாம உளறுவதல்ல. இது தப்புன்னு நம்ம சுட்டி காட்டுறதுனால உடனே ஆவியானவரை நம்ம தூசிக்கிறோம், அவரை கேவலப்படுத்துறோங்கிற மாதிரி இல்லை. இந்த போலியான அந்நிய பாஷைகளை பேசி கொண்டிருக்கிற நீங்கள் தான் ஆவியானவரை கேவலப்படுத்துறீங்க. ஆவியானவர் இப்படியா வந்து உளர வச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆவியானவர் இப்படியா கீழே உருண்டு பெரள வச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆவியானவர் இப்படியா தேவையில்லாம உங்களை தூக்கி எறிய வைப்பாரு. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல அவங்க பார்த்தரும் மேதியரும் எபேசியரும் அரேபியரும் யூதரும் யூத மார்க்கத்தை தழுவினவர்களும் இவங்க பேசக்கூடிய மொழியத்தான் பேசுனாங்களே அப்படின்னு இருக்குதே ஒழிய ஏதோ வாயில வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அப்போஸ்தலர் ரெண்டிலே இல்லை. இதை குறிச்சுதான் ஒன்று கொரிந்தியர் பதினாலிலும் பவுலடிகளும் விளக்கப்படுத்துறாரு. அதனாலதான் நீங்க சபையிலே வந்து அந்நிய பாஷை பேசும்போது அதனுடைய விளக்கத்தையும் சொல்லணும். விளக்கம் உங்களுக்கு தெரியலனா கடவுள்கிட்ட அந்த விளக்கத்தை வியாக்கியானம் பண்ணும்படியான வரத்தையும் சேர்த்து கேளுங்க அப்படிங்கிறத பவுலடிகள் போதிக்கிறார். ரெண்டாவது இவர் என்ன சொல்றாருன்னா, பிரைவேட்டா அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. அதாவது நானும் கடவுளும் அப்படிங்கிற மாதிரி. அந்நிய பாஷை அப்படிங்கிறது நானும் கடவுளும் பேசிக்கொள்வதற்காக அந்த பர்பஸுக்காக கடவுள் கொடுத்தது கிடையவே கிடையாது. அந்நிய பாஷையினுடைய பர்பஸ் வேற. நான் இந்த அந்நிய பாஷையினுடைய வால்யூம்ல முதலாவது வால்யூம்லயே குறிப்பிட்டிருப்பேன். அதாவது ஆதியாகமத்தின் புத்தகத்துல நீங்க பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அங்க ஒரு அந்நிய பாஷை பொழிய பொழிந்தருளப்பட்டது. அங்க என்னன்னா தாறுமாறாக்கிட்டாரு. மொழிகளை பிரிச்சு விட்டோம்னா அங்கேயும் இதே மாதிரிதான் பல மொழிகளை பேசுறாங்க. அந்த மொழிகளை பேசி தாறுமாறாயிருச்சு. அதே நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு அப்போஸ்தலர் ரெண்டிலே நீங்க வரும்பொழுது, பெந்தகோஸ்தே பண்டிகைக்கு வரும்போது அங்க வந்து ஒரு அற்புதமா கிரியை செய்கிறார். அங்கே விளங்கவில்லை ஆதியாகமத்துல அந்நிய பாஷை பேசும்போது, இங்கே அப்போஸ்தலர் ரெண்டிலே எல்லாருக்கும் விளங்கியது. விளங்குறதுனாலதான் கேட்டவங்க எல்லாரும் இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில பேசுறாங்க, தேவனுடைய மகத்துவங்களை பேசுறாங்களே அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்போஸ்தலர்கள் பேசின அந்த பாஷையை குறித்து சாட்சி பகர்றாங்க. அப்ப ஆதியாகமத்துல அவங்க பேசும்போது யாருக்குமே புரியல, பிரிஞ்சு ஓடிட்டாங்க, செதறி ஓடிட்டாங்க. ஆனா அப்போஸ்தல நடவடிக்கையில நீங்க வரும்போது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, சேர்க்கப்பட்டுட்டாங்க. இப்ப இப்ப இவங்க பிரிஞ்சு போகல, அந்த ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டதாக பாக்குறோம். அப்ப இங்கே ஏதோ பர்சனலா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதே தவறு. ஏன் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாருன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான் அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் அந்த ஒன்றாம் வசனத்துல இருக்குல்ல. இன்னும் நீங்க போய் தனியா பேசுங்கன்னு பவுல் சொல்றாரு பாத்தீங்களா. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கும் தேவனுக்கும் பேச கடவன் அப்படின்னு யூஸ் பண்றதுனால இது ஏதோ அந்நிய பாஷை தனியா பேசுறது அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா தனியா பேசுவதாக பேசுவதற்காக இந்த அந்நிய பாஷை கொடுக்கப்படல, விளக்கப்படுத்துவதற்கே அந்த வார்த்தைகள் எல்லாம் பவுல் விளக்குறாரே ஒழிய, நீ ஒரு சபையில வந்து நீ அந்நிய பாஷை பேசும்போது எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கு புரியாம, அதாவது லோக்கல் திருச்சபையில அப்போஸ்தல நடவடிக்கைகள் நடந்த விஷயங்கள் வேற, எல்லா மொழி பேசுறவங்களும் அங்க கூடி வந்திருந்தாங்க. இப்ப கொரிந்தியர் திருச்சபைக்குள்ள மட்டும் நீ உட்கார்ந்திருக்கும் போது அந்த குறிப்பிட்ட மொழி பேசுறவங்க தான் அங்க இருப்பாங்க. அங்க வந்து நீ பற்பல மொழிகள்ல பேசும்போது அவனுக்கு எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, அந்நிய பாஷையில நான் பதினாறாயிரம் பாஷைகளை பேசுறதை காட்டிலும் உங்களுக்கு புரியும்படி ஐந்து வார்த்தையில பேசுவது நலம் அப்படின்ட்டு போயிறாரு அவரு.